ஓகே, இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போவது என்ன அப்படின்னா, முக்கியமா அரசாங்க உத்தியோகம். அரசாங்க உத்தியோகம் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்த மாதிரி உத்தியோகம் கிடைக்கும்? இப்ப அரசாங்கத்துக்கு இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, அரசாங்க வேலைக்காக தான் படிக்கிறாங்க. நான் வேலைக்கே போறது இல்லை, ஒரு படிப்பை முடிச்ச உடனேயே நான் அரசு வேலையில தான் இருப்பேன், அரசுக்காக அரசு வேலைக்காக தான் நான் எக்ஸாம் எழுதுறேன்னு ரொம்ப வருஷங்களா ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. அப்ப அது இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு யோகம் பாவம் இருந்தால் மட்டும்தான் அரசாங்க உத்தியோகம். ஒரு லக்னம் உதாரணத்துக்கு நான் எல்லாமே மேஷ லக்னத்தை எடுத்திருக்கேன். ஓகே, இந்த லக்னத்துக்கு ஒண்ணு ஒன்பது பத்து பதினொன்று. இந்த லக்னத்துக்கு ஒண்ணு ஒன்பது பத்து பதினொன்று. இந்த இடத்துல எல்லாத்துலயுமே கிரகங்கள் இருக்கணும், புரிஞ்சுதுங்களா? இந்த ஒண்ணு ஒன்பது பத்து பதினொன்னுல ஒரு ஜாதகக்காரருக்கு இந்த நாலு கட்டமும் காலியாக இல்லாமல் கிரகங்கள் இருந்தால் அரசாங்க வேலை, அரசாங்க வேலை. புரிஞ்சா உங்களுக்கு? ஒரு ஜாதக கட்டத்துல இந்த நாலு கட்டத்திலையும் கிரகங்கள் இருக்க வேண்டும். சரி, அடுத்தது இப்போ சூரியன் சூரியன் செவ்வாய் குரு சனி. ஒரு ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் குரு சனி நீசம் ஆகக்கூடாது, நீசம் ஆகக்கூடாது. இந்த ஜாதகத்துல சூரியன் இங்க நீசமாகவாரு துலாத்துல, செவ்வாய் கடகத்துல, குரு மகரத்துல, சனி பகவான் மேஷத்துல. இந்த இடத்துல எந்த கிரகமும் நீசம் ஆகக்கூடாது. நீசமானால் உங்களுக்கு அரசாங்கம் சார்ந்த வேலை கிடைக்காது. இது நோட் பண்ணிக்கோ. நம்ம ஜாதக சார்ட்ல யாராவது ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த ஆளுமை திறன் கொண்ட கிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் அரசாங்க உத்தியோகம். அப்போ இந்த கிரகத்துல ஒரு கிரகம் நீசமானாலும் அரசு சார்ந்த வேலை, ஏதாவது ஒரு அரசாங்க அரசு சார்ந்த கவர்மெண்ட் எய்டட்னு சொல்லுவாங்க, அப்படி வேணா கிடைக்குமே இல்லையா, அதுல மெயின் வந்து இந்த சூரியன் சனி பகவான் இவங்க வந்து நீசம் ஆகவே கூடாது. ஆச்சுன்னா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு நீங்க ட்ரை பண்ணாதீங்க. வேற வேலைக்கு ட்ரை பண்ணா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா தொழில் இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட நாம சம்பளம் வாங்கக்கூடிய யோகத்தை தான் உண்டு பண்ணும். ஓகே, அடுத்தது ஒன்பது பத்து அரசாங்க வேலைக்கு உண்டானது. ஒன்பதுக்குரியவரும் பத்துக்குரியவரும். இப்ப வந்து சனி பகவான் ரெண்டு அமைப்புக்கு ஆதிக்கம். ஆனால் ஒன்பதுல ஒரு கிரகம் இருக்கு, பத்துல ஒரு கிரகம் இருக்கு. பரிவர்த்தனை இந்த ஒன்பது குரு பத்து குரு பரிவர்த்தனை ஆனாலும் இல்லை இந்த கிரகங்களுடைய அமைப்பு நல்ல பலம், உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும் அதுல ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடையவர் நல்ல பலமா இருந்தால் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஓகேவா? அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்பு இப்ப இந்த உங்க லக்னம் வந்து இப்போ இந்த லக்னம் வந்து மிதுனம் உங்களுக்கு லக்னம். இப்போ இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு அப்படின்னா மீனம், பத்தாம் அதிபதியான மேஷம். இந்த அமைப்புக்குரியவர் பரிவர்த்தனை ஆனாலோ இல்லை இவங்க ரெண்டு பேர் கூட்டு சேர்க்கை ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதுல நீங்க சீக்கிரம் முயற்சி பண்ணா அந்த காலகட்டம். அப்ப அது என்ன கிரகம் அப்படின்னா செவ்வாய் குரு. இந்த செவ்வாய் குருவுடைய அமைப்பு உங்களுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ ஓடும்போது கண்டிப்பா முயற்சிகள் வீண் போகாது. அடுத்தது தசம கேந்திரம்னு சொல்லுவாங்க. தசம கேந்திரம் அப்படின்னா தசம கேந்திரம் பத்தாம் இடம், இப்போ ஒரு பத்தாம் இடம், பத்தாம் இடம், இந்த பத்தாம் இடத்துல நிறைய பரல்கள், ஒரு பரல்கள் வந்து நாற்பது பரல்கள், நாற்பத்தொன்பது பரல்கள் இருக்கு. ரெண்டாம் இடத்துல அதிக பரல்கள் இருக்கு, ரெண்டாம் இடத்துலயும் அதிக பரல்கள் இருக்கு. அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்தானமும் உங்களுடைய லக்னத்தை ரொம்ப பலப்படுத்தி கொடுக்கும். இந்த லக்னத்தை பலப்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு ஸ்தானமும் இருந்தா கண்டிப்பா ஒரு பத்து அரசாங்கம் அல்லாமல் ஒரு பத்து பேர்த்தையாவது வச்சு வேலை வாங்கக்கூடிய யோகம் இந்த அமைப்புக்கு உண்டு. அப்ப இந்த பலன்கள் நம்ம இன்னைக்கு ஃபுல் கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஒன்னோட ஒண்ணு சேர்க்கை போல ஒன்றிதான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கணும். அப்பதான் நம்ம ஜாதக கட்டத்துல நம்மளே சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த ரெண்டுங்கிறது பணம், பத்துங்கிறது பொருள். இந்த ரெண்டு அமைப்புல சூப்பரான பலன்கள் இருந்துட்டா பர்ஃபெக்டா இந்த ரெண்டு கிரகங்கள் வேலை செஞ்சு நீங்க பத்து பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு நீங்க உயர்வீங்க. அரசாங்கம் சார்ந்த ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணாலும் அவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு நற்பலனை கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தது மேசம். இதுதான் மேசம். மேசம் தனுசு இந்த ராசியில பிறந்தவங்களும் நீங்க அரசாங்க உத்தியோகத்துக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். மேசம் தனுசு. அப்ப இந்த ரெண்டு சேர்க்கையும் உங்களுடைய அரசாங்க உத்தியோகத்துக்கு சீக்கிரம் கிடைக்கக்கூடிய ராசிகளா இருக்கும். மேசம் தனுசு அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டான ராசின்னு சொல்லிட்டோம். அதே பார்த்தீங்கன்னா கடகம் சிம்மம், கடகம் சிம்மம் இந்த ராசியில பிறந்தவங்க எப்பவுமே அரசாங்க தொடர்புலயே இருப்பீங்க. நீங்க அரசாங்க உத்தியோகத்துக்கு போறீங்களோ, எனக்கு மினிஸ்டர் தெரியும், எனக்கு கட்சியில நான் இருக்கேன், கட்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், எனக்கு கட்சிக்காரங்க எல்லாமே எனக்கு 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 ஏதாவது போனா எனக்கு நடத்தி கொடுப்பாங்க, நான் ஒரு விஷயத்துக்காக போனா உடனே செய்வாங்க. இப்படி உங்கள் இந்த ரெண்டு ராசியினருக்கும் இந்த தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்களுடைய வேலைகள் அரசாங்கம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். மற்றவங்களுக்காக நீங்க அடிக்கடி போக வேண்டியதா இருக்கும் இந்த ரெண்டு ராசி. ஓகேவா? அப்ப இந்த ராசியில பிறந்தவங்க நீங்க நோட் பண்ணிக்கோங்க, நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு நீங்க பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி சூரியன் நல்ல வலுவா இருந்தால், வந்து சூரியன் நல்ல வலுவா இருந்துச்சு அப்படின்னா மத்திய அரசுல உங்களுக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கும். சூரியன் ரொம்ப சூரியனுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருந்து அரசாங்கத்துக்காக உத்தியோகம் நீங்க ட்ரை பண்ணா மத்திய அரசு உத்தியோகம் கிடைக்கும். செவ்வாய் பலமா இருந்தால், செவ்வாய் பலமா இருந்தா மாநில அரசு.
புரிஞ்சுதா உங்களுக்கு? ஏதாவது கமெண்ட் கொடுத்துருக்காங்களா சார்? கேள்வி கேட்டுட்டே இருக்காங்களா ஏதாவது?
ஆமாம், கேள்விகள் நிறைய இருக்கு. கிரகம் வந்து பதவி பொதுவான கேள்விகள் வந்து இதுக்கான விஷயங்களை நம்ம சொல்லிட்டு இது முடிச்சுக்கலாம்.
ஓகே. இப்போ இந்த ராசிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், தனுசு, கடகம், சிம்மம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த உத்தியோகம் கிடைக்கும். விருச்சிகம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு இராணுவம் சம்பந்தப்பட்ட வேலையில நீங்க செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. யாரெல்லாம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னமா இருக்கீங்களோ அவங்க ஆளுமை திறன் கொண்ட ஒருவராக தான் இருப்பீங்க. வேலைக்கு போவது ரொம்ப கம்மி. ஓகே, நீங்க வேலை செய்யறது கம்மி, நீங்க மத் பத்து பேத்துக்கு வேலை கொடுக்குறவங்க தான் இருப்பாங்க.